ஆமாம், இன்னைக்கு அமேசான் கார்டு நல்லா வேலை பார்த்துருக்குல்ல அரையும் குறையுமா பேக்கேஜில்.
பால் குடிப்பது எப்படி?
இந்த மாதிரி பேக்கேஜ் அனுப்புன்னு நான் எதிர்பார்க்கல. ம் போடு போடு, ஓப்பன் பண்ணு.
இந்தாங்க
அதான் கார்டு அரைக்குறை வேலையை காட்டிருச்சு.
ஓப்பன். மூஞ்சி எடுக்காதீங்க, மூஞ்சி எடுக்காதீங்க.
தூக்கி ஓரமாக போடு,
இதுக்கு ஒரு கவர். அப்படி
ஓப்பன் பண்ணு.
ஓப்பன்.
ஐயய்யா,
என்ன தலைவரே?
அமேசான் கார்டோட சேட்டை தான் இதெல்லாம். கொட்டு கீழே என்ன இருக்குது?
பேப்பர் வரல தலைவரே.
அது வாரண்டி கார்டுன்னு நினைக்கிறேன். இது என்னது? உன் கையில் இருந்து இதா ஈரமா?
ஆமா, தண்ணி குடிச்ச கையோட போட்டோ எடுக்கணும்னா எப்படி இருக்குது?
சரி ரைட், அடுத்து பாக்கெட். அது என்ன வாரண்டி கார்டா?
வாரண்டி கார்டு
ஒன்றுமே ஃபில்லப் பண்ணி வந்திருக்காதா?
ஃபில்லப் பண்ணலையே, நல்லா எடுத்துங்க
அட பாவிங்களா. ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் பாக்ஸே ஓப்பனாக வரும்னு இப்போ தான் கேள்விப்படுறேன். போ
தலைவரே.
என்ன?
இது நல்லா கவராக இருக்கு தலைவர்.
ஆமாம், இன்னைக்கு அமேசானு கார்டு நல்லா வேலை பார்த்துருக்குல்ல அரையும் குறையுமா பேக்கேஜில்.
பால் குடிப்பது எப்படி?
இந்த மாதிரி பேக்கேஜ் அனுப்புன்னு நான் எதிர்பார்க்கல. ம் போடு போடு, ஓப்பன் பண்ணு.
இந்தாங்க
அதான் கார்டு அரைக்குறை வேலையை காட்டிருச்சு.
ஓப்பன். மூஞ்சி எடுக்காதீங்க, மூஞ்சி எடுக்காதீங்க.
தூக்கி ஓரமாக போடு,
இதுக்கு ஒரு கவர். அப்படி
ஓப்பன் பண்ணு.
ஓப்பன்.
ஐயய்யா,
என்ன தலைவரே?
அமேசான் கார்டோட சேட்டை தான் இதெல்லாம். கொட்டு கீழே என்ன இருக்குது?
பேப்பர் வரல தலைவரே.
அது வாரண்டி கார்டுன்னு நினைக்கிறேன். இது என்னது? உன் கையில் இருந்து இதா ஈரமா?
ஆமா, தண்ணி குடிச்ச கையோட போட்டோ எடுக்கணும்னா எப்படி இருக்குது?
சரி ரைட், அடுத்து பாக்கெட். அது என்ன வாரண்டி கார்டா?
வாரண்டி கார்டு
ஒன்றுமே ஃபில்லப் பண்ணி வந்திருக்காதா?
ஃபில்லப் பண்ணலையே, நல்லா எடுத்துங்க
அட பாவிங்களா. ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் பாக்ஸே ஓப்பனாக வரும்னு இப்போ தான் கேள்விப்படுறேன். போ
தலைவரே.
என்ன?
இது நல்லா கவராக இருக்கு தலைவர்.